P S S creation சார்பாக அனைவருக்கும் இனிய வணக்கங்க. இன்னைக்கு நாம நாலடியார்ல அறன் வலியுறுத்தல்ன்ற நான்காவது அதிகாரத்துல வரக்கூடிய முப்பத்தி நான்காவது பாடலை, அதன் பொருள் தெளிவுரை எல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி அதனோட கருத்தை எளிமையா பார்த்தரலாங்க. அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. அதுலயும் கூன் குருடு செவிடு பேடு நீங்கி நம்ம உடம்புல எந்த குறையும் இல்லாம பிறக்கிறோன்றது ரொம்பவே அரிதுங்க. அதுலயும் ஒவ்வொருத்தங்களுக்கும் கல்வி கத்துக்கிற வாய்ப்பும் தான் கற்றுக்கொண்ட கல்வி மூலியமா ஞானம் பெறக்கூடிய வாய்ப்பும் கிடைக்குதுன்னா அதுதான் ரொம்பவே அரிதான செயல்ன்றாங்க. அப்படி தான் பெற்ற அந்த ஞானத்தை வச்சு இந்த பூமியில நாம பிறந்ததனுடைய பயனே நம்மளால இயன்ற அளவு தானத்தை செய்யறது தான் நம்மளுடைய தவ வாழ்க்கை அப்படின்றத உணர்ந்து செய்யறாங்க பாத்தீங்களா, அதுதான் ரொம்பவே அரிது, அதுலயும் சிறப்பான செயல் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க இல்லைங்களா. அந்த கருத்தை தாங்க இந்த பாடலையும் சொல்றாங்க. அதாவது அரிதிலும் அரிதா கிடைக்கக்கூடிய இந்த மனித பிறவியில இந்த மனித உடம்பு நமக்கு கிடைச்சிருக்கு. இதைய வச்சு இந்த பிறவியில நம்மனால இயன்ற அளவு நல்ல நல்ல அறச்செயல்களை செஞ்சிடணும். இந்த மனித பிறவிய இந்த மனித உடம்ப கரும்புக்கு ஒப்பிட்டு இதுல சொல்றாங்கங்க. அதாவது கரும்பு உள்ள கரும்பு சாறு இருக்கு. அந்த கரும்பு சாறு பிழிந்து எடுக்கும் போது அந்த சக்கையை நாம வீணா தூக்கி எறிஞ்சிடறோம். அந்த சக்கையை எப்படி தூக்கி எறிகிறோமோ அது போல, அதாவது இந்த சக்கை மாதிரி இந்த உடம்பு பாலா வீணா போக தான் போகுது. அதுக்குள்ளார நம்மனால முடிஞ்ச அளவு இயன்ற அளவு நல்ல நல்ல அறச்செயல்களை செஞ்சிடணும். அதுதான் நமக்கு இம்மைக்கு மட்டும் இல்லை, நம்மளுடைய மறுமைக்கும் அது உதவியா இருக்க போகுது. அப்படின்றதுனால நாம நல்ல நல்ல அறச்செயல்களை கட்டாயம் செய்யணும் அப்படின்ற அப்படின்னு சொல்லி அறச்செயல்களை செய்யுமாறு வலியுறுத்தி சொல்றதுதாங்க இந்த பாடல். இப்போ முதல்ல இந்த பாடலை பார்த்தரலாம். அரும்பெறல் யாக்கையை பெற்ற பயத்தால் பெரும் பயனும் ஆற்றவே கொள்க, கரும்பு ஊர்ந்த சாறு போல் சாலவும் பின் உதவி மற்றதன் கோது போல் போகும் உடம்பு. அரும்பெறல் யாக்கையை பெற்ற பயத்தால் பெரும் பயனும் ஆற்றவே கொள்க, கரும்பூர்ந்த சாறு போல் சாலவும் பின் உதவி மற்றதன் கோது போல் போகும் உடம்பு. இப்ப இதனோட பொருள் தெளிவுரைய பாத்தரலாங்க. அரும்பெறல் அப்படின்னா பெறுவதற்கு அரிதான, கிடைத்தற்கு அரிய அப்படின்னு அர்த்தம். யாக்கைனா உடம்பு, ஆற்றவே அப்படின்னா முடிந்தவரை அப்படின்னு அர்த்தம். சாலவும் அப்படின்னா மிகவும், சாலனா மிகவும்.
பயத்தல் அப்படின்றதுக்கு உண்டாதல், கொடுத்தல், சித்தித்தல், பிறப்பித்தல், விளைதல், பழித்தல், கிடைத்தல், அச்சமுறுத்தல், இத்தனை பொருள் இருக்குங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உண்டாதல் அப்படின்னு அர்த்தம். பெற்ற பயத்தால் அப்படின்னா தான் அடைந்த ஆக்கம் கொண்டு அப்படின்னு அர்த்தம். கரும்பு ஊர்ந்த சாறு அப்படின்னா கரும்பில் ஊறிய சாறு, அதுதான் கரும்பு சாறு அப்படின்றதான் சொல்றாங்க. கோது அப்படின்றதுக்கு ஓடு, குற்றம், சக்கை, உள்ளீடு அற்றது, பழம் முதலியவற்றின் தோல், பயனின்மை, நெறி தவறுகை அப்படின்னு இத்தனை பொருள் இருக்கு. இந்த இடத்துல சக்கை அப்படின்னு பொருள். தெளிவுரை: பெறுவதற்கு அரிதான இந்த மனித உடம்பினை பெற்றதன் ஆக்கத்தினை கொண்டு பெரும் பயன் எனப்படும் நல்ல அறச்செயல்களை தன்னால் இயன்றளவு செய்து கொள்க. ஏனெனில் கரும்பிலிருந்து பிழியப்பட்ட சாறு பயன்படுவதை போன்று இப்பிறவியில் தன்னால் இயன்றளவு செய்யப்பட்ட அறச்செயல்களின் பலனானது தன் இறப்பிற்கு பின்னால் மறுமைக்கும் உதவியாகிறது. இந்த உடலோ சாறு பிழியப்பட்ட கரும்பின் சக்கையினை போன்று அழிந்துவிடும். எனவே அறச்செயல்களை செய்யும்படி வலியுறுத்துகிறது இப்பாடல். இதோட இந்த பாடல் முடிஞ்சிருச்சுங்க. இது போன்ற தொடர்ந்து காணொளிகள் வரும், கவனிங்க. நன்றி.